நம்ம தோலில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸ்ஃபாலியேட்டிங் ஏஜென்ட்டாக இந்த நுரை பீர்க்கை நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த பேய் பீர்க்கு நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். பிளாஸ்டிக் அல்லது சிந்தட்டிக் ஃபைபர்னால வரக்கூடிய நார் பொருட்களை ஸ்க்ரப்பாக நம்ம யூஸ் பண்ணும்பொழுது அதற்கான சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும். ஆனால் இந்த நுரை பீர்க்கு அதோட நார் பார்த்தோம்னா இதற்கே மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. தோல் நோய்களை போக்கக்கூடிய மருந்தாகவும் இது இருக்கிறதுனால இதை நம்ம ஸ்க்ரப்பாக பயன்படுத்தும் பொழுது நமக்கு கால்களில் ஏற்படக்கூடிய அந்த வெடிப்பெல்லாம் வராது. அதே போல் நம்ம தோலில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணக்கூடியதாக இருக்கும். வாரம் ஒரு முறை கூட நம்ம பேய் பீர்க்கு நாரை வச்சு நம்ம உடம்பை தேய்ச்சி குளிச்சுட்டு வரும்பொழுது ஒரு நேச்சுரல் எக்ஸ்ஃபாலியேட்டிங் ஏஜென்ட்டாக இது செயல்படும்.